தற்காலிக இடைநிறுத்தத்துக்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. அப்படி இருந்தும் இங்கே எவ்வளவு ஐரோப்பிய யூனியனை சேர்ந்த தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்பது புள்ளி விவரங்களை இங்கே போட்டிருக்கார்கள். அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு தசம் நாலு மில்லியன் வெளிநாட்டுக்காரர் இங்கே வாழ்கிற என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர்கள் மூன்று லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்துக்கு மேலேயும், ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்தவர்கள் மூணு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்துக்கு மேலேயும், போர்த்துக்கல் ஸ்பானியாவை சேர்ந்தவர்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரத்துக்கு மேலேயும், மற்றும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்துக்கு மேலேயும் இங்கே வாழ்கிறார் என்று இங்கே குறிப்பு கணக்கிடப்படும். மற்றும் அவர்கள் ஏன் இங்கு வேலை நிமித்தமாக வருகின்றார்கள் என்பதை கேட்டிருந்தார்கள். அந்த வினாவுக்கு அவர்கள் ப கொடுத்திருந்த பதில் என்னவென்று சொன்னால், சொந்த நாடுகளை விட இங்கே அவர்களுக்கு ஏற்ற வேலை கிடைக்கின்றது, அதை விட சொந்த நாட்டை விட இங்கே அவர்களுக்கு சம்பளமும் கூடவா இருக்கின்றது என்ற ஒரு வினா அங்கே போடப்பட்டிருந்தது. அப்படி இருக்கும் பொழுது சில கேள்விகள் எழுந்துள்ளன. அப்புறம் இந்த இந்த நாட்டை பொறுத்த சுவிஸ் நாட்டில் சம்பளம் கூட தான், இருப்பினும் வரிகள் வந்து கூடவே என்று கேட்டிருந்தார்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தார்கள், வரி கூடவா இருப்பினும் இந்த நாட்டில் வேலை செய்து உழைப்பதனால் கூடிய மிச்சம் பிடிக்கக்கூடிய நிலைப்பாடு இருக்கிறது என்பதையும் அங்கே அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார்கள். மற்றும் ஜி ஃபார்மிட், ஜி ஃபார்மிட் சொல்றது வந்து என்ன சொன்னால் ஜி ஃபார்மிட் வழங்கப்படுறது. இதில் வந்து ஐம்பத்தேழு வீதமான ஆக பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்களும், இருபத்தி ரெண்டு தசம் ஏழு வீதமான இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர்களும், பதினாறு தசம் மூன்று வீதம் ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவர்களும் இங்கு உள்ளார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த புள்ளி விவரங்களுடன் இன்னும் உங்களை நாங்கள் அடுத்த விடயத்துடன் சந்திக்கிறேன். அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் Anisch Infoவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.